அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எல்லா மனிதருமே எந்த கிரகத்தை வைத்து வெற்றி பெற முடியும் என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியம் தெரிஞ்சுக்கணும். எந்த கிரகத்தை வச்சு நம்ம வந்து வெற்றி பெற முடியும் அப்படின்னா, எந்த கிரகம் நமக்கு தோல்வியை கொடுக்கும்? உச்சத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிற கிரகம் வந்து நமக்கு வெற்றியை கொடுக்கும். ஏன்னா அவன் போறது வந்து என்ன சொன்னான்னா வெற்றி வாகை சூட போயிடும். நீச்சத்தை நோக்கி வந்து ஒரு கிரகம் போயிட்டு இருக்கும். சிம்மத்தில் வந்து ஒரு கிரகம் இருக்குன்னு வைங்க. சிம்மத்தில் வந்து சுக்கிரன் இருக்காரு. அவர் அடுத்து எங்க போய் விழுக போறாரு? கண்ணில போய் விழுந்துருவாரு. அப்ப சிம்மத்தில் சுக்கிரன் இருக்கின்ற பெண்களை பாருங்கள், பெரிய போராட்ட களத்துல இருப்பான். பெரிய போராட்ட களத்துல இருப்பான். அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. ஏன் போராட்ட களத்தில் இருக்கிறாங்க? அவர் அடுத்து வந்து என்ன சொல்றான்னா, இந்த நீசம் என்பது பிறகு போராடி எந்திக்கலாம், அதெல்லாம் வேற விஷயம். நீசம் என்பது தண்டனை பெற்ற கைதி சொல்லிட்டாங்க. அதை வந்து கோர்ட்டு கொண்டு வராங்க. கொண்டு வரணும்னு என்ன சொல்றாங்கன்னா வந்து உனக்கு தண்டனை உண்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவன் தண்டனை உண்டு அப்படின்னு சொன்ன உடனே இவனுக்குடைய மனோநிலை எப்படி இருக்கும்? ஐயா எனக்கு எப்படி சொல்ல போறாரோ, ஜென்மம் சொல்ல போறாரா, 5 வருஷம் சொல்ல போறாரா, 4 வருஷம் சொல்ல போறாரா அப்படிங்கிற ஒரு மனோநிலையில் அந்த கிரகம் இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். ஆமா. அப்ப நம்ம ஜாதகத்தில் வந்து செவ்வாய் வந்து ஒருவனுக்கு மிதுனத்தில் இருந்துட்டான்னு வைங்க. அடுத்து அவர் எங்க போய் விழுக போறாரு? கடகத்துல போய் நீசமாக போறாரு. அப்ப செவ்வாய் சார்ந்த விஷயத்தில் உங்களுடைய லக்கணத்திற்கு செவ்வாய் என்ன ஆதிபத்தியம் உடையதோ அந்த ஆதிபத்தியமுடைய காரகத்துவ உறவுகளில் நீங்க எப்பயுமே ஒரு ஜாக்கிரதையா இருக்கணும். ஒரு ஜாக்கிரதையா இருக்கணும். அதுல எந்த வித மாற்று கருத்துமே உடையாது. அந்த காரகத்துவ உறவுகளில் வந்து நீங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அது உங்களுக்கு அவலத்தை கொடுக்க போகிறது. அதாவது நீச்சமான கிரகத்தை விட நேசத்தை நோக்கி செல்கின்ற கிரகம்தான் ஆபத்து அதிகமானது. இவன் தான் வந்து என்ன சொன்னானே, ஜெயிலுக்குள்ள போயிட்டானா என்ன, இத்தனை வருஷம் தண்டனை, சரி காலத்து தலையெழுத்து முடிஞ்சு வச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய மனநிலை வந்துடும். ஆனால் நீச்சத்தை நோக்கி போகின்றவன் தான் ஆபத்தானவன். எவனுக்கு சந்திரன் துலாத்தில் இருந்தானோ அவன் வந்து மனம் அப்படியே பேதலிப்பாவே இருப்பான், டென்ஷனாவே இருப்பான். ஏன்னா அடுத்து வந்து என்ன சொல்றான்னா, 2 நாளையில வந்து எங்க போயிடுறான், விருச்சிகத்துல போய் சபக்குன்னு வந்து நீசமாயிடுவான். அப்ப அவனுடைய மனோநிலை வந்து என்ன சொன்னா மதில் மேல் பூனையாக இருக்கும். அப்படிங்களா செக் பண்ணி பாருங்க. அதே சமயத்துல வந்து குரு வந்து என்ன சொல்றான்னா, தனுசுல வந்து ரொம்ப வலிமையா இருக்கும். நான் ஆட்சி மூலத்திரிகோணம் அப்படிம்பாரு. மூலத்திரிகோணமா இரு. அடுத்து வந்து என்ன சொன்னாங்க, நான் போக போற இடம் சுடுகாடு. பெர்ஃபெக்டா வந்து மகரத்துல போய் நீசமாக போறாரு. அப்ப இந்த காரக உறவு என்ன ஆதிபத்தியமோ இதனிடம் நீ கவனமாக இரு. இந்த காரக உறவுகளிலும் நீ கவனமா இரு. சனி வந்து என்ன ஒரு மனிதனுக்கு வந்து எங்க இருக்கான்? மீனத்துல இருக்கான். ஓகே, அடுத்து நெக்ஸ்ட் எங்க போக போறான்? மேசத்துல போய் வந்து நீசமாக போறான். அப்ப நீசமாக போகும்போது அந்த கிரகம் வந்து என்ன சொல்றான்னா மிக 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 கவனமாக இருக்கணும். மிக மிக கவனம். இதுல எது? சனி மீனத்தில் இருந்தால் கவனம், செவ்வாய் மிதுனத்தில் இருந்தால் கவனம், அதற்கடுத்து வந்து என்ன சுக்கிரன் கடகத்தில் இருந்தால் கவனம், சுக்கிரன் சிம்மத்தில் இருந்தால் கவனம், சிம்மத்தில் இருந்தால் கவனம். அதற்கடுத்து வந்து என்ன சந்திரன் வந்து துலாத்தில் இருந்தால் கவனம், குரு கடகத்தில் இருந்தால், குரு கடகத்தில் இருந்தாலும் என்ன சொன்னாலும் சாரி குரு வந்து என்ன தனுசில் இருந்தாலும் கவனம். அதே சமயத்துல குரு எங்க இருந்தாலும் கன்னியில சாரி சூரியன் வந்து கன்னியில இருந்தாலும் கவனமா இருக்கணும். ஏன்னா அடுத்து வந்து அவர் நீசமாக போகிறார். அப்ப நீசமாக போகிற முதல் கட்டத்திற்கு எந்த கிரகம் இருந்தாலும் அது உங்களை ஆபத்தில் மாட்டிவிடும் என்பது திண்ணம். அதுல மாற்றுக்கிறதே வந்து கண்டிப்பாக கிடையாது. அதுல வந்து யாரும் மாற்றிக்கிடும். அப்ப இந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கிறவங்க என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும்ல. நேசத்தை விட அவன் சொல்லிட்டான், நேசத்தை விட நேசத்தை விட நேசத்தை நோக்கி போகும் கிரகம் மிக மிக கவனம். கடகம்லாம் என்ன சொல்றான்னா வந்து கடகத்தில் வந்து சுக்கிரன் இருந்தால் மாமியார் பிரச்சனை வந்து கண்டிப்பா உண்டு. மாமியார் பிரச்சனை வந்து உண்டு, மன வாழ்க்கை பிரச்சனை உண்டு. அதனால வந்து கடகத்தில் ஒரு பெண்ணுக்கு வந்து சுக்கிரன் இருந்தால் அவன் அட்ஜஸ்ட் பண்ணி போய் தான் ஆகணும். ஏன்னா அங்க வந்து என்ன சொன்னானோ, ஒரு வீட்டுல வந்து ஒரு கிழவி, மாமியார் கிழவி வந்து என்ன சொன்னான்னா ரொம்ப நாளைக்கு வந்து என்ன சொன்னான்னா அதிகாரம் எப்படித்தான் வருமா அந்த மாமியார் இவ இந்த பெண்ணுக்குத்தான் அந்த சுக்கிரன் வந்து கடகத்துல இருக்கு அப்படின்னா இங்கிருந்து இவ போய் வந்து கால் வச்சு விளக்கு பொருத்தணும்னு என்ன சொன்ன மாமியாருக்கு வந்து என்ன சொன்னா பவர் ஏறிடும், பவர் ஏறிடும். அதுல எந்த வித மாற்றமே கிடையாது. பவர் ஏறின பிறகு என்ன சொல்றான்னா வந்தவளே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக இருக்காது. ஏதாவது ஒரு விதத்தில் துன்பத்தை கொடுத்து குடும்பத்தை குழப்பி பிரச்சனைக்குரியதாகவே ஆக்கி கொண்டிருப்பாள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால எந்த ஒரு கிரகம் நீச்சத்தை நோக்கி செல்லுகிறதோ, நீச்சத்தை நோக்கி போகிறதோ அந்த கிரகம், ஏன்னா அதற்கு முதல் கட்டத்தில் இருக்கிறோம். இப்ப வந்து கடகத்தில் செவ்வாய் நீசம், மிதுனத்தில் செவ்வாய் இருக்கணும்.
சுக்கிரன் வந்து என்ன சொல்றான்னா கன்னியில நீச்சம், சிம்மத்தில் சுக்கிரன் இருந்தால் அவருடைய வாழ்க்கை பெரிய பரிதாபத்திற்குரியது, பெரிய கஷ்டத்துக்குரியது. நான் பார்த்துருக்கேன், சிம்மத்தில் ஒருத்தருக்கு சுக்கிரன் இருந்திருக்காங்க. எப்ப பார்த்தாலும் வந்து என்ன சொல்றான்னா புருஷன் கூட வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனால் அதை எப்படி கொண்டாந்து விட்டுருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான் கணவன் வந்து என்ன சொன்னான்னா கல்யாணம் முடிக்கும் போது ஸ்மார்ட்டான மேன், ஸ்மார்ட்டா இருந்தான். கல்யாணம் முடிச்ச பிறகு வந்து என்ன சொன்னான்னா பல்கி, பயங்கரமான பல்கி, பயங்கரமான பல்கி ஆயிட்டான். அப்படி பயங்கரமான பல்கி ஆன பிறகு என்னன்னா வார்த்தைகளில் வந்து தடித்த தன்மை, வார்த்தைகளில் தடித்த தன்மையை வந்து அப்படியே பிரயோகிக்க பிரயோகிக்க குண்டூசி வைத்து குத்த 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 என்ன நடக்கும்? ரத்தமும் வராது, சுருக்கு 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 சுருக்குன்னு குத்துன மாதிரி வாழ்க்கை, நிம்மதி இருக்காது. அப்ப சுக்கிரன் சிம்மத்தில் இருக்க பிறந்தவர்கள் கவனமாக இருக்கணும், கவனமா இருக்கணும், கண்டிப்பா இருக்கணும். அதே சமயத்துல செவ்வாய் வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து எப்ப வந்து என்ன சொல்றான்னா கன்னியில இருந்துச்சுன்னு வைங்க, கன்னியில செவ்வாய் இருக்கலாமா? கன்னியில் செவ்வாய் இருந்தால் கடலும் பற்றும் அப்படின்னா ட்ரை ஆயிரும். அந்த கட்டம் வந்து என்ன சொன்னா கன்னி வீட்டில் செவ்வாய் இருக்கிற கட்டம் ட்ரை ஆயிரும். அப்ப ட்ரை ஆயிருச்சு அப்படின்னா வந்து என்ன சொல்றான்னா நீங்கள் கன்னியில் செவ்வாய் இருக்கின்றவர்களும் நீச்சத்திற்குண்டான ஒரு தன்மையை வந்து கண்டிப்பாக கொடுத்துரும். இந்த இடத்தில் வந்து நான் சொல்ல எப்பயுமே ஒரு கிரகங்களுடைய தன்மைகள் வந்து இன்றும் 100% வந்து நமக்கு வந்து அதோடைய கர்மாக்களை வந்து செயல்படுத்துவதை நாம் அனுபவிப்பதற்காகத்தான் பிறந்தோம். அதனால மனித வாழ்க்கையில் வந்து நீச்சத்தை நோக்கி போய் கொண்டிருக்கின்ற கிரகங்களை நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த வகையில் நமக்கு முக்கியத்துவமானது சனி. சனி மீனத்திலிருந்து விருச்சிகத்துக்கு போவார். அதே சமயத்துல மிதுனத்தில் இருக்கின்ற செவ்வாய் கடகத்துக்கு போவார். சிம்மத்தில் இருக்கின்ற சுக்கிரன் வந்து என்ன சொன்னான்னா கன்னிக்கு வருவார். அதே துலாத்தில் இருக்கிற சந்திரன் வந்து எங்க வருவார்? விருச்சிகத்துக்கு வருவார். தனுசில் இருக்கிற குரு மகரத்துக்கு வருவார். இவங்களெல்லாம் ஜாக்கிரதை இருக்கும். சூரியன் கன்னியில் இருக்கிற சூரியன் வந்து அடுத்த நெக்ஸ்ட் போகக்கூடிய இடம் நீச்சத்தை நோக்கி போவார். இவர்கள்லாம் கவனமா இருக்கணும். இவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த ஜாக்கிரதை உணர்வு இல்லாவிட்டால் வந்து என்ன சொன்னா இந்த கிரகத்தால் நீங்கள் வந்து என்ன சொன்னா பெரும் பாதிப்புகளை அடைவீர்கள். அந்த திசைகள் வந்தால் வந்து கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப கவனமா இருக்கும். திசைகள் வரலைன்னா அந்த ஒரு மூவிங்காக போயிடும் வீகம். ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா புத்தி, அந்தரம், சூட்சுமம் இதுகளில் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். திசையே வந்தால் என்ன செய்வீங்க? திசையே வந்தால் வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் நம்ம வந்து என்ன சொன்னோம்னா அந்த காரகத்தில் வந்து நாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டிய ஒரு சூழ்நிலையை வந்து நம்ம வந்து மனதில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனால எல்லாரும் ஜாதகத்திலையும் எந்தெந்த கிரகம் எங்கே இருக்குன்னு பாருங்க. எந்தெந்த கிரகம் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு அந்த கிரகம் வந்து நீச்சத்தை நோக்கி போகிறதா, உச்சத்தை நோக்கி போகிறதா, அல்லது ஆட்சியை நோக்கி போகிறதா. நீச்சத்தை நோக்கி போனால் பாதகம், உச்சத்தை நோக்கி போனால் கண்டிப்பாக சந்தோஷம் கண்டிப்பாக உண்டு. நாளைக்கு டூர் போக போகிறோம், கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் ஹாப்பினஸ்ஸாக இருக்கலான்ட்டு. அதே சமயத்திலிருந்து டூர் முடிஞ்சு என்ன சொல்கிறான்னா வந்து வீட்டுக்கு போகிற ஒரு நிலைமை இருந்தால் எப்படி இருக்கும்? ஆமாம், 2 நாள் ஜாலியாக இருந்தோம், இன்னும் வீட்டில் போய் பழைய குருடி கதவை திரடி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை வரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி. அதே சமயம் இப்படியெல்லாம் வந்து கிரக நிலைகள் இருக்கிறதா என்று சொன்னால் கொஞ்சம் பரீட்சித்து பார்க்கணும், யோசனை பண்ணி பார்க்கணும், கொஞ்சம் வந்து இந்த மாதிரியெல்லாம் கிரக நிலைகளை பார்க்கணும். நிறைய விஷயங்கள் ஜோதிடத்தில் இருக்கிறது. அதை எப்பயுமே ஜோதிடம் என்பது 1க்கு 10 தடவை ஜாதக கட்டத்தை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஒரு ரூல்ஸில் வந்து நிறையா வந்து என்ன இருக்கும். ஒரு ரூல்ஸில் வந்து என்ன சொன்னா எல்லாமே ஜாதக கட்டங்கள் பளிங்கு போல இருக்கும். அந்த பளிங்கு போல இருக்குன்னா வந்து என்ன சொன்னான்னா அந்த பளிங்கு என்பது என்ன செய்யும் அப்படின்னா அதுலக்குள்ள வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு வேதனை இருக்கும். அதை நம்ம எடுத்து சொல்ல தெரியணும். அதற்கு இயற்கை என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் கண்டிப்பாக நல்லா இருக்கணும். ஜோதிடராக இருப்பது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஜோதிடர் தன்னுடைய குடும்பத்தை செம்மையாகவும் சீர்படுத்தியும் வைக்க தெரிய வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால், உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் சரிபடுத்த கற்றுக்கொள்ள தெரியவில்லை என்று சொன்னால், உங்களுடைய மனைவி செய்கின்ற இம்சையை கட்டுப்படுத்த தெரியவில்லை என்று சொன்னால், பப்ளிக்ல இருந்து ஒருத்தன் ஜோசியம் பார்க்க வந்தவன் ஆனா அவனை நீங்க கட்டுப்படுத்த தெரியவில்லைன்னா நீங்க ஜோசியராக இருப்பதில் அர்த்தமே கிடையாம போயிடும். ஜோதிடம் என்பது வந்து தெய்வத்திற்கு ஈக்குவலானவன். அவனுடைய வாக்கு சக்தி வந்து என்ன சொல்றான்னா பெருமைக்குரியது. அப்ப ஜோதிடம் படித்து பெரிய ஆளாக போகிறீர்களா, வாக்கு பலிதத்தால் பெரிய ஆளாக போகிறீர்களா என்று சொன்னால், என்னுடைய குருநாதர் சொன்னார், நீ சொன்னது பலிக்கணும், அவ்வளவுதான். நீ என்ன படிச்சிருக்க? எம்காம் படிச்சிருக்க, எம்பிஏ படிச்சிருக்க, இதெல்லாம் எவனுமே இந்த உலகத்துல இருக்கிறவன் நீ டிஏ போட்டுக்க, அல்லது அங்க போட்டுக்க, அந்த யூனிவர்சிட்டியில டாக்டர் பட்டம் வாங்கிட்டு இந்த யூனிவர்சிட்டியில டாக்டர் பட்டம் வாங்கினதெல்லாம் எவனும் எடுத்துக்கொள்வதே போதாது. உன் மண்டையில முடி இருக்கா முடி இல்லையா அப்படிங்கெல்லாம் கவலைப்பட மாட்டான் ஜோசியம் பார்க்க வர்றவன். நீ சொன்னது நடக்குதா?
நீ சொல்லுகின்ற விதங்கள் அவனுக்கு பிடிக்குதா? அவனை மண்டையில தட்டி உட்கார வைக்கிற அளவுக்கு நீ படிக்க வேண்டும் என்று சொன்னால் உனக்கு வாக்குப்பளிதம் வேண்டும். நீ ஜாதகத்தை தூக்கியவன் வந்து என்ன சொன்னான்னா, நீ வைத்திருக்கிற அந்த சக்தி உள்ளே போய் வந்து உந்துதல் சக்தி கொடுக்க வேண்டும் அப்படின்னு. ஒரு இடத்துல வந்து ஒரு ஜாதகம் பார்த்துட்டு இருக்கேன். சனி இந்த இடத்துல இருக்கு. அந்த நபரும் ஒரு ஜோதிடர். அதான் ஜோதிடர். அதான் ஜோதிடராக இருந்தால் அவங்களுக்கு மண்டகணம்லாம் கிடையாது. ஜோதிடராக இருந்து வந்து என்ன சொன்ன, நான் சொல்றேன் ஐயா, நான் வந்து படிச்சிருக்கேன், கொஞ்சம் படிச்சிருக்கேன். சனி இந்த இடத்துல இருக்கு, யார் இந்த வீட்டில் வந்து ரெண்டு கல்யாணம் பண்ணது அப்படின்னு கேட்டா வந்து என்ன சொன்ன, யோசனை பண்ணுது. யோசனை பண்ணுது அப்படிங்கும்போது நல்லா யோசனை பண்ணி பாருங்க, இங்க இருக்கு ரெண்டு, ஒரு பெண்ணுக்கு ரெண்டு கல்யாணம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும் போது அதற்கு தெரியல. நான் சொல்றேன், நீ ரெண்டாம் தாரமாக வந்திருக்கிறாய், ஓகே ஓகே. உன் புருஷனுக்கு முதத்தாரம் இருக்குல்ல, அவன் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டாளா? ஆமா ஐயா பண்ணிருச்சு, அதுதான் ரெண்டாவது தாரம். இவனுக்கு வாக்கப்பட்டு, இந்த அம்மாவுடைய கணவருக்கு வாக்கப்பட்டு டைவர்ஸ் ஆகி அந்த அம்மா இன்னொரு கல்யாணம் முடிச்சிருச்சு. அப்ப என்னதான் இருந்தாலும் உன் வீட்டுக்காரனுக்கு வந்து என்ன சொல்றான்னா, முதல் தாரம் இருந்திருக்கிறது, உனக்கு அக்கா தானே, அவ துண்டை காணும் துணியை காணும்னு போயிட்டா, டைவர்ஸ் வாங்கிட்டு போயிட்டா, அதெல்லாம் ஓகே. ஆனால் அவள் டைவர்ஸ் ஆன பிறகு திருமணம் பண்ணவில்லையா? திருமணம் பண்ணிட்டாங்க, திருமணம் பண்ணிட்டாங்க. இப்படியெல்லாம் ஜோதிடத்துல வந்து 108 கோடு வேர்ட்ஸ் இருக்கு. அதை எடுத்தாலே மக்கள் வந்து அரண்டு, அப்படி சொல்ல சொல்ல அரண்டு போயிடுவாங்க. அதெல்லாம் வந்து குருவின் வாயால் ஓரத்துல உட்கார்ந்து அவங்க சொல்ல சொல்ல வந்து என்ன சொன்னா குறிச்சு வச்சுக்கிடணும். குறிச்சு வச்சுக்கிட்டு அந்த குறிச்சு வச்சுட்டு என்ன சொன்னா அதை நீங்க பரிச்சித்து பார்க்கணும். அப்படின்னா தான் இந்த ஜோதிடம் பார்க்க வருகின்ற மக்கள் வந்து உங்களை மதிப்பார்கள், இல்லைன்னா மதிக்க மாட்டாங்க. அதனால நேச கிரகத்தை விட நேசத்தை நோக்கி போகின்ற கிரகம்தான் உங்களுடைய வாழ்க்கையை வந்து என்ன சொன்னா குழி தோண்டி புதைப்பதற்குண்டான ஒரு அமைப்பை கொடுக்கும். அதனால வந்து என்ன சொன்னான்னா ஒன்னே ஒண்ணுதான், தர்மம் பண்ணுங்க, அவ்வளவு. உங்களுடைய கர்மா குறையுன்னா தர்மம் பண்ணுங்க. நீங்கள் தர்மம் பண்ண பண்ண உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும் என்று கூறி எல்லோருக்கும் குரு பூர்ணிமா வாழ்த்துக்கள் கூறி, எல்லோரும் நன்றாக இருக்க வாழ்த்துக்கள் கூறி, என்னை நேசிக்கின்ற அத்தனை பேரும் நீங்கள் நல்லா இருக்கணும். எல்லாரும் இந்த வீடியோ, நான் மொதல் வீடியோ ஏற்றிட்டேன், அதில் துவரம் பருப்பில் கோல்டு காயின்ஸ் போட்டு இன்னைக்கு வந்து உங்கள் வீட்டில் ஒரு பவுலில் போட்டு பீரோக்குள்ளே வைங்க, இல்லை பூஜை ரூமில் வைங்க. உங்களுடைய பணத்தருத்திரம் கண்டிப்பாக தீரும். அப்படி கோல்டு காயின்ஸ் இல்லை அப்படின்னா இத்தனைக்கான சங்கிலி ஏதாவது ஒரு சின்ன ஒரு மூக்குத்தினாலும் உள்ளே போட்டு வைங்க. அப்படியே இல்லைன்னா மஞ்சள் கலர் காயின்ஸ் உள்ளே போட்டு வந்து டப்பாவில் மூடி வைங்க. பணமழை கொட்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.